இந்தாங்க பாக்கி பணம் थैंक यू थैंक यू वेरी मच थैंक यू थैंक சார் என்ன வேணும் ஒரு பிட்சுவா வேணும் அந்த மாதிரி ஐட்டெல்லாம் இங்க விக்கிறது இல்லங்க கிடைக்கிற இடத்துல வாங்குங்க ஏய் நாக்க இழுத்து வச்சு அறுத்து எடுத்துடுங்க ஏன் இழுக்காம அறுக்க மாட்டீங்களா என்னங்க இங்க முதலாளி இவரதாங்க நான்தான் いや விஷயத்துல இங்க இருந்து வந்த ఎవனோ ஒட கை வச்சு விட்டான் ஏய் ஏய் அவன் Adikire தெருவில் போன பொண்ணு கையை புடிச்சு இழுத்து மாதிரி எல்லாம் மிரட்டற

அதனால்தான் உனக்காக பழிய நான் ஏத்துட்டு வந்துட்டேன் என்ன இருந்தாலும் பெரிய மனசு மனசு மட்டும் பெருசு இல்ல இன்னும் கொஞ்ச நாள்ல நான் ஆளே பெருசாகிடுவேன் என்ன மாதிரியே நீயும் பெருசா வரணும் அதுக்காக பொறுப்பா வேலை செய் போ பொறப்பட நிக்காத வாங்கோ வாங்கோ தவணை முறையிலே பொருட்களை வாங்கி தடுமாறியவர்களே எங்கிட்ட வாங்க எங்கிட்ட வாங்க எங்கிட்ட வாங்க

வந்த அது ஒரு சீட் எடியா எடியா அஞ்ச நம்பர் எங்க இதுக்கு போட்டோ எடுக்க வந்த நீங்க எல்லாம் கலைஞ்சு அடுத்து குழுக்கள் தான்

நல்லதுங்க என்னடா இதுல போ என்ன இதுல போராஸ் தான் பெருசா கட்டணும் இந்த நெத்தியடி நீலகண்ட எதை செஞ்சாலும் பெருசா தண்டா செய்வான் ஐயா

இந்த நெத்தியடி நீல கண்ட எதை செஞ்சாரு சரியா தாண்டா செய்வான் இனிமே ஆப்பிள் ஆபிசூஸ் குடுக்கணும் அது நீ குடிக்க கூடாது ஏ பி ஏ தான் குடுக்கணும் ஓமா பி ஏ ஓமா செர் அந்த அஞ்சு ஏச்சிரோ செக்கினாச்சி பேங்க்ல போட்டுச்ச செர் ஓகே ஓகே டெலிபோனுக்கு பணம் கட்டி இருக்கே அம்மாண்டா ஒயிட்ல கட்டி இருக்கே Blackல போன் வெச்சா ஒttkாதே கலர்ல வெக்கச் சொல்லு தட் இஸ் ஃபாதல் ஓகே செர் பி ஏ எஸ் திஸ் இஸ் சில்வர் நோ இது கோல்ட் ஆக கோ யூ கோ

இப்பதான் எனக்கு நிம்மதி டேய் இப்பாவது திருந்து தாய் வீட்டுக்கு வாங்கடா எந்த பேய் வீட்டுக்கு நாங்க வர மாட்டோம் இனிமேலும் உங்ககிட்ட கை கட்டி சேவகம் பண்ண மாட்டோம் என்ன இது என்ன அங்கேயும் இல்லாம இங்கயும் இல்லாம நடு ரோட்ல நிக்க வச்சுட்டியே வேண்ணா ஒரு ஓரமா போய் நின்னுக்க டே நீ ஏன்னா கவலைப்படுற உன்ன உட்கார வச்சு சோறு போடுறேன்டா ஏ என்னன்னே இது ஜெயில்லு என்ன உட்கார வச்சு சோறு போடுறேன்னு சொன்னியே இங்க மட்டும் நிக்க வச்சா சோறு போடுறாங்க உட்கார வச்சு தான் போடுறாங்க நம்ம எப்பன்னே வெளிய போவோம் கதவை திறந்த உடனே போயிடலாம் ஆப்பிரிக்காவில் இருந்து வந்திருக்கிறோம் நீங்க எங்க இருந்தாவது வாங்க இங்க எதுக்காக வந்தீங்க எதுக்காக வந்தோம் கலை நிகழ்ச்சி நடத்துவதற்காக வந்தோம் நடத்தினீங்களா இல்லையே ஏன் வந்த இடத்தில் எங்கள் கலைக்குழுவில் உள்ள ஒரு தாய் குளத்திற்கு உடல் நிலை சரியில்லை ஓஹோ இத டாக்டர் வீடு நினைச்சீங்களா மருந்து வேணுமா உங்கள் மகள் தான் வேண்டும் மகளா தவறாக நினைக்காதீர்கள் உங்கள் மகள் மிகவும் பிரமாதமாக ஆடுவாள் என்று கேள்விப்பட்டு வந்தோம் அவ ஆடாத ஆட்டமா ஆட்டமாட்டம் பித்தலாட்டம் அடுத்த காலாட்டம் கோலாட்டம் கும்மி ஆட்டம் கும்மி ஆட்டமா

அடிய ஒரு தம்பளை தண்ணி கொண்டாடி ஏன்மாட எவ்வளவு ரெண்டி யாரா என் வீட்டுக்குள்ள வந்து கத்தறதே இத அய்யய்யோ மறந்துட்டேன் என் வீடு என் பொண்டாட்டி நினைச்சுக்கிட்டேன் ஓஹோ நீயா சொதப்பிழ்கிறாக்கி

அவர் பேங்க் போக வேண்டாம் போய் தகுன பாருங்கப்பா பா ஆமா இது ஐயோ இவன் என் தங்கச்சி கீதா இன்ஸ்டிடியூட்ல டைப் படிச்சிட்டு வர்றா இப்ப என்ன சொல்லிட்டா வாயை திறக்க கூட மாட்டேங்கறீங்களா ஐயோ நீங்க வாயை திறந்தா எல்லாரி குழைப்பிடுவீங்களா ஓடிட்டேன் அம் சவுன நல்லா இருக்குதா அம்மா தகுன நல்லா இருக்கா வாங்க பாகமாப்ளா போச்சு வரடி ஆ ஸ்டாப் இட் ஸ்டாப் நில்லு பச்சி இல்லே எர்மே அப்பா பாகமாப்ளா போவா ஆ

பாவிகளா வாங்குற சம்பளம் டெய்லி எப்படி தான் உங்களுக்கு ஜீர்ணமாவதோ யோ இன்னும் அலட்டிக்கிறேன் இந்த லெட்டர் கொண்டு போய் மேனேஜர் கூட நான் தான் மேனேஜர் தங்கராஜா பேசுறேன் நாள் வந்துட்டாரா கொஞ்சம் நேரம் கழிச்சு வர சொல்லுங்க வச்சிருங்க சார் உங்களுக்கு ஒரு மேரேஜ் இன்விடேஷன் சரி ஒரு இன்லான் கவர் இது ரெண்டும் வந்துருக்கு சார் இன்னும் சார் இன்னும் ஆச்சு ஜெய் சங்கர் ராஜா இது உங்களுக்குடா அறிவு கட்ட தங்கராஜா இனி என் விஷயத்தில் தலையிட்டால் அடிப்பேன் எனக்கு வந்த லெட்டர் கிடையாது என்ன செருப்பால் அடிக்கிற செருப்பால் அடிக்கிற ஒரு தலை உண்மைதான் என் மாமனார் அவனுக்கு செருப்பு வாங்குற அளவுக்கு வக்கு கிடையாது

யாரு மைய இது நான் முன்னாலே போனானா பின்னாலே வத்தா என்னடாமுனி அப்பாவும் மூஞ்சில என் கையி இது யாரு வச்ச கையே இது நான் வச்ச கையே

அந்த சூட்ல முட்டைய போடும் முட்டைய வர்த்திய வாயில போடு கோடி தூக்கி கூண்டல போடு இப்ப நீ மார்க்கெட்டுக்கு போயிட்டு வா இந்த வீட்டையும் வெச்சது சட்டமா இருக்குது யைக்கல குமா இவன ஒரு கை பார்க்கல ஏய் ஐயா ஓ போய் போய் என்ன நான் சொல்லிங்க அடக்க காது உள்ள யா நீ தான் போறல போறவங்கள ஏன் கெடுக்குற போயா இந்த ஊட்ல நான் பிச்சதையா சட்டம் நான் சொல்லாம இந்த ஊட்ல யாரும் காசு போட மாட்டாங்க தப்பு மாமா தருமம் தலை காக்கும் உங்க தலையை காத்துக்கணும்னா அட்லீஸ்ட் இந்த அஞ்சு பைசாவையாவது போடுங்க இந்த போ லே ஹ அநியாயக்காரனுக்கு இன்னைக்கு விக்கிற விலவாசி என்னன்னு தெரியுமா உனக்கு எங்க பிச்சையர மகநாட்டல 10 பைசா கம்மி வாங்க கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்காங்க ஏயா எங்க மானத்தை எல்லாம் வாங்குற அக்கவுண்ட் எங்க இருக்கு தெரியுமா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபா வச்சிருக்கேன் தட்காளி நான் தான் பிச்சைக்காரன்னா என்னோட பிச்சைக்காரன் இருக்கிறீங்க நடிச்சிக்காத அனாதி வர சா நல்ல தீர்க்க விஷயம் உன் நேரம் அந்த பிச்சைக்கார அக்கவுண்ட்ல பதிமூணாயிரத்தி அறுநூறுபா இருக்குதா உங்களுக்கு ஏதாவது அக்கவுண்ட் இருக்குதா எனக்கு யார் இல்ல இல்லை மாப்பிள ஒட்டு நேரா சமையல் கட்டுக்கு போய் பழைய டால்டா டப்பால ரெண்டு பக்கம் ஓட்டையை போட்டு கைத்த கட்டிக்கிட்டு வீடு வீடா அடிக்கும் அஞ்சு பைசாவோ பத்து பைசாவோ போடுவாங்கோ உம் பாமா உங்களுக்கு ஒரு நல்ல அட்வைஸ் சொல்றேன் சொல்லி நீங்க பிச்சைக்கார சங்கத்துல சேர்ந்துருக்கல ஆய் மாப்பிள

இந்த யோசனை சொல்லி கொடுத்தவர் எங்க அப்பா உங்ககிட்ட பணம் வாங்க போறது எங்க அம்மா பணத்தை கொடுக்க போறவர் நீங்க கடைசியில தலையில துணியை போட்டுக்கிட்டு போறவா ஏன் நாங்க வேற நீங்க வேற நினைக்கிறேன் என் முன்னாலேயே உங்க புருஷனுக்கு இல்லாதையும் போலாதையும் சொல்லி கொடுக்குற தெரியாத உங்களுக்கு சொல்லி கொடுக்கறது ஒண்ணு தப்பு இல்ல தப்பு தப்புன்னு நினைச்சுதான் கொடுத்ததை கட்டிக்கிட்டு வெந்ததை தின்னுட்டு இந்த வீட்லயே ஒரு சுகம் இல்லாம கிடக்குறேன்

I <laughs> I'm கடவுள் புண்ணியத்தால இந்த மாசம் யாரையும் கடிக்கல ஒன்னதான் பூட்டி வை பூட்டி வை கேட்க மாட்டேங்கிறேன் பருப்பு கடை சொன்னீங்களே ஏதாவது ஒரு சின்ன உதவி செய்ய முதல்ல தேங்காயை பால் அடுங்க கையில் அரைச்சு பிழிஞ்ச அந்த டேஸ்டே வேற தாங்க பிடிங்க நீ செய்யற வேலையெல்லாம் என்ன செய்ய சொல்றியா நான் உட்கார்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும் எப்ப புழிஞ்சு எப்ப பாயாசம் சாப்பிடுறது கெடுக்கப் போறியா பசங்க வேலி எல்லாம் தாண்ட கூடாதுன்னு ஒரு தர்மம் உண்டா இல்லையா நான் எங்க எங்க கோலியில குண்டெல்லாம் அடிச்சேன் கோலியில குண்டா என்ன சொல்றீங்க ஏதோ கணத்துல இருந்து பேசுற மாதிரி இருக்குதே எங்க வீட்டுல கிணறே இல்லையா இதோ என் பொண்டாட்டி கிணறு இல்ல தாயே அடி பாவி மகளே இந்த மாதிரி அக்கிரம பண்றியே இந்த பாருப்பா முதல்ல தர்ம தர்மாஸ்பத்திரிக்கு போ என்னங்க தர்மாஸ்பத்திரிக்கு போ ரொம்ப தாராளம் காதுதான் இல்ல அறிவுமா இல்ல பழைய படியும் பின்பக்கமா போறிய படியா போட கூடாதா இது இசிரி பொட்டி போடணும் கிடைக்கும் நீ பயப்படாத எடு என்னது காதா கரிசி படுக்கற ரேகப்படாம அப்படியே அமைக்கணுங்க மூதேவி வாங்காதா எது பட்டா என்ன கூட்ட இதை எடுத்து தாம்பாளத்துல வச்சுக்கிட்டு வரதா நானு நீங்க வித்துருங்க இதை எவன் வாங்குவான் நாய்க்கு தான் போடணும் அது வேற திங்கிதோ இல்லையோ சும்மா இருங்க பாக்கெட்ல போட்டுருங்க எங்க அவன காது இல்ல உங்களுக்கு மூளை இல்ல பாச கதவ மூடி வச்சிட்டு அவன போசனா எப்படி போவா நீங்க போய் திறந்து விடுங்க நீ துறையன் போய் நீங்க போய் திறந்து விடுங்க அட என்ன இதுலயே தகராறு யாராவது ஒரு திறந்து விடுங்கல சரி வா நானே திறக்கறேன் திறந்து திறந்து அசந்து போச்சு கதவே எடுத்துறணும் பாடி பாடினா எப்பவும் இதே மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்க ஓடி